கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பவுலும் சீலாவும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருகிறார்கள். கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களை சிறைச்சாலையில் கொண்டு போய் அடைக்கிறார்கள். சிறைச்சாலையிலே வெளிச்சமில்லை. அவர்களுடைய கரங்களும் கால்களும் தொழுமரத்திலே கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலை. அந்த சூழ்நிலையிலும் அவர்கள் அதற்கு யார் காரணம் என்று மனிதர்களை தேடாமல், ஏன் இதை என்னுடைய வாழ்க்கையில் அனுமதித்தீர்கள் என்று தேவனுடைய சமூகத்தில் நின்று அழுது புலம்பாமல், மாறாக அவருடைய வாழ்க்கையில் இரவு நேரங்களில் எழுந்து கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்கிறார்கள். இன்றும் நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தரை சார்ந்திருக்கும் பொழுது, கர்த்தருக்காக நாம் வைராக்கியமாய் நிற்கும் பொழுது, ஒரு சில சிறையிருப்புகளில் நாம் இருக்கும் பொழுது, கர்த்தர் ஏன் இதை அனுமதித்தார் என்று நாம் ஆராய்ச்சி செய்யாமல், எந்த மனிதர்களின் நிமித்தம் நான் இப்படி ஆனேன் என்று மனிதர்களை பார்க்காமல், இரவு நேரங்களில் நாம் எழுந்து தேவனுக்கு நேராக நம்மளுடைய துதி பலிகளை ஏறெடுக்கும் பொழுது, அன்று பவுலும் சீலாவும் துதிக்கும் போது சிறைச்சாலை கதவுகள் திறந்தது போல இன்றும் அந்த சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் திறக்க வல்லவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மளுடைய கட்டுகள் எல்லாம் அவிழ்க்க வல்லவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்திலே நாம் நிலைத்திருப்போமே ஆனால், கர்த்தர் இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு சொல்லும் வசனம், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், இனி ஒருவனும் அதை பூட்டமாட்டான் என்று. இதோ நாம் துதிக்கும் பொழுது கர்த்தர் திறந்த வாசலை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார், அதை ஒருவனும் பூட்டமாட்டான். கர்த்தர் ஒரு மனுஷனுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்த நன்மைகளை ஒருவனும் தடை செய்ய முடியாது. கர்த்தரை துதிக்கிறவர்களுக்காக அவர் ஆயத்தப்படுத்தி வைத்தும் நன்மைகளை யாராலும் தடை செய்ய முடியாது. துதிக்க துதிக்க நன்மைகளை நமக்கு தந்து கொண்டே இருப்பார். எனவே நம்மளுடைய வாழ்க்கையில் நகர முடியாத சூழ்நிலையாகட்டும், நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் செய்தோம், இப்பொழுது என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று சோர்ந்து போய் இருந்தாலும், கர்த்தருடைய சமூகத்தில் துதிகளை எழுப்பும்போது அந்த சிறையிருப்பை கர்த்தர் திருப்ப வல்லவராயிருக்கிறார். இதோ திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று கர்த்தர் கூறுகிறார். எனவே விசுவாசத்திலும் தைரியத்தில் நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.